சென்னையில், நம்ம சென்னையில் பிறந்த பொண்ணு கண்ணகி நகரு, அதுக்கு மாலை போட்டு கொண்டாடணும் முன்னால நகரு. நம்ம கார்த்திகா தங்கம், அது தமிழக சிங்கம். நம்ம சென்னையில், நம்ம சென்னையில், நம்ம சென்னையில் பிறந்த பொண்ணு கண்ணகி நகரு, அதுக்கு மாலை போட்டு கொண்டாடணும் முன்னால நகரு. நம்ம சென்னையில் பிறந்த பொண்ணு கண்ணகி நகரு, அதுக்கு மாலை போட்டு கொண்டாடணும் முன்னால நகரு. நம்ம கார்த்திகா தங்கம், நம்ம கார்த்திகா தங்கம், அது தமிழக சிங்கம். நம்ம கார்த்திகா தங்கம், அது தமிழக சிங்கம். நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்குது உலகமே எங்கும். நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்குது உலகமும் எங்கும். சென்னையில், சென்னையில், சென்னையில் பிறந்த பொண்ணு கண்ணகி நகரு, அதுக்கு மாலை போட்டு கொண்டாடணும் முன்னால நகரு. நம்ம கார்த்திகா தங்கம், நம்ம கார்த்திகா தங்கம், அது தமிழக சிங்கம். நம்ம கார்த்திகா தங்கம், அது தமிழக சிங்கம். நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்குது உலகமே எங்கும். நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்குது உலகமே எங்கும். நம்ம சென்னையில், சென்னையில், நம்ம சென்னையில் பிறந்த பொண்ணு கண்ணகி நகரு, அதுக்கு மாலை போட்டு கொண்டாடணும் முன்னால நகரு. இளைய தலைமுறை எகிரடிக்கும் பரம்பரை, இளைய தலைமுறை எகிரடிக்கும் பரம்பரை. எதிரி பயந்து ஓட ஏத்தி செய்வேன் அளப்பற, எதிரி பயந்து ஓட ஏத்தி செய்வேன் அளப்பற. துள்ளி துணிஞ்சடிக்கும் கபடியில் தூள் பற, துள்ளி துணிஞ்சடிக்கும் கபடியில் தூள் பற. சீரும் சிங்கத்துக்கு எதிரி இல்லை இதுவரை, சீரும் சிங்கத்துக்கு எதிரி இல்லை இதுவரை. கபடி கபடின்னு காலால் ஆட்டம் போடு, கபடி கபடின்னு காலால் ஆட்டம் போடு. காலம் வரும்போது காத்திருக்கும் கோடு, காலம் வரும்போது காத்திருக்கும் கோடு. சென்னையில், நம்ம சென்னையில், நம்ம சென்னையில் பிறந்த பொண்ணு கண்ணகி நகரு. நம்ம சென்னையில் பிறந்த பொண்ணு கண்ணகி நகரு, அதுக்கு மாலை போட்டு கொண்டாடணும் முன்னால நகரு. நம்ம கார்த்திகா தங்கம், நம்ம கார்த்திகா தங்கம், அது தமிழக சிங்கம். அது கார்த்திகா தங்கம், நம்ம தமிழக சிங்கம். நம்ம இந்தியாவை திரும்பி நிற்கிது உலகத்தில் எங்கும். நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்குது உலகமே எங்கும்.
உழைப்பும் வேர்வையும் ஒன்னா சேரும் போதுடா, உழைப்பும் வேர்வையும் ஒன்னா சேரும் போதுடா, முயற்சியும் பயிற்சியும் வெற்றி வாக சூடுண்டா, முயற்சியும் பயிற்சியும் வெற்றி வாக சூடுண்டா. துன்பமும் துயரமும் துரத்தி வரும் போதுடா, துன்பமும் துயரமும் துரத்தி வரும் போதுடா, பார்த்து பயந்துடாம துரத்தி துரத்தி ஓடுடா, பார்த்து பயந்துடாம துரத்தி துரத்தி ஓடுடா. பெத்த உள்ளத்துக்கு பெருமைய நீ தேடுடா, பெத்த உள்ளத்துக்கு பெருமைய நீ தேடுடா. உலக வரலாற்றில் இருக்குமே உன் ஏடுடா, உலக வரலாற்றில் இருக்குமே உன் ஏடுடா. உன்னால முடியுண்டா முடியாதது இல்லடா, உன்னால முடியுண்டா முடியாதது இல்லடா. என்னதான் நடக்கும் எது வேணாலும் பாப்பண்டா, என்னதான் நடக்கும் எது வேணாலும் பாப்பண்டா. சென்னையில் நம்ம சென்னையில் நம்ம சென்னையில் பிறந்த பொண்ணு Kannagi Nagar, அதுக்கு மாலை போட்டு கொண்டாடணும் முன்னால நகரு. நம்ம கார்த்திகா தங்கம், நம்ம கார்த்திகா தங்கம், அது தமிழக சிங்கம். நம்ம கார்த்திகா தங்கம், அது தமிழக சிங்கம். நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்குது உலகமே எங்கும், நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்குது உலகமே எங்கும். நம்ம சென்னையில், நம்ம சென்னையில், நம்ம சென்னையில், நம்ம சென்னையில் பிறந்த பொண்ணு Kannagi Nagar, அதுக்கு மாலை போட்டு கொண்டாடணும் முன்னால நகரு. நம்ம கார்த்திகா தங்கம், நம்ம கார்த்திகா தங்கம், அது தமிழக சிங்கம். நம்ம கார்த்திகா தங்கம், நம்ம தமிழக சிங்கம். நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்குது உலகமே எங்கும், நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்குது உலகமே எங்கும்.